அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது லட்சுமி கடாட்சம் உண்டாக நம்ம என்ன மாதிரி பயன்படுத்தணும், நம்ம என்ன மாதிரி பிரயோகம் பண்ணணும், என்ன மாதிரி வாழ்க்கை நிலைமையை நம்ம கொண்டு போகணும். நம்ம வீட்லேயும் சரி தொழில் ஸ்தாபனங்களையும் சரி லட்சுமி கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் செல்வம் வரும். அந்த செல்வத்தை நிலைக்கு செய்யறதுக்கும் அந்த லட்சுமியோட அருள் கட்டாயம் தேவை. செல்வத்துக்கு அதிபதி லட்சுமி தேவி. அதனால லட்சுமி கடாட்சம் இருந்தால் மட்டுமே தான் நம் வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைகள்லாம் ஆகும். இருக்கக்கூடிய தரித்திரங்கள்லாம் அப்பந்தான் மாறி ஒரு நல்ல ஒரு இன்பகரமான வாழ்க்கை வந்து வாழ்றதுக்கு அது சிறப்பா இருக்கும். அதுக்கான ஒரு சில முறைகள் இருக்கு. இந்த முறைகளை மட்டும் நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே போதும், ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை தோறும் காலையில 6 மணிலேருந்து 7 மணி, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, இரவு 8 மணிலேருந்து 9 மணி. இந்த டைம்ல காலையில 6 to 7, 1 to 2, இரவு 8 to 9. இந்த டைம்ல மளிகை கடையில கொஞ்சம் கல் உப்பு வாங்க. இந்த டைம்ல தான் உப்பு வாங்கணும். இந்த காலையில 6 to 7, மதியம் 1ல இருந்து 2, இரவு 8ல இருந்து 9. இந்த சமயத்துல தான் மளிகை கடையில போய் கொஞ்சம் கல் உப்பு வாங்கணும். எந்த கிழமை பண்ணணும்? வெள்ளிக்கிழமை தோறும் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா வீட்டுல பண பிரச்சனையே இருக்காது. வீட்டுல எப்பவுமே லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்தது என்ன ஒண்ணு, வெள்ளிக்கிழமை தோறும் காலையில 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த சமயத்துல பசுங்கோமியம் இருக்கு இல்லையா, அந்த பசுங்கோமியத்துல கொஞ்சம் போல பசுஞ்சாணம், மஞ்சள் இதெல்லாம் ஒன்றா கலந்து வீட்டுல வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் தெளிச்சிங்கன்னு சொன்னா அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம் உண்டாகி 16 செல்வங்களும் செல்வ செழிப்பும் உங்களுக்கு வரும். வியாபாரம் நல்ல வியாபாரம் நடக்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், இருக்கும் இடம் எப்பவுமே வளர்ச்சி நிலையை நோக்கியே போய்கிட்டு இருக்கும். தீட்டு விஷயங்கள் இருக்காது. விளங்காத இடம் அப்படி சொன்ன விஷயங்கள்லாம் போய் தீய சக்திகள்லாம் விலகி தரித்திரம்லாம் போய் இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அந்த இடத்துல உள்ள துர்சக்திகள், துஷ்ட ஆவிகள் எல்லாமே விலகி ஏவல் புள்ளி சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம ஒரு லட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமா மாறும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்தது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்ச பையில நவதானியங்கள் எல்லாம் போட்டு அதை கட்டி வச்சு தலையணை இருக்கு இல்லையா, தலையணைக்கும் அடியில வச்சு நம்மளே அதை தலையணையா வச்சு உறங்கணும், உறங்கிட்டு வரணும். இது வியாழக்கிழமை நீங்க இந்த பரிகாரம் பண்ணிருக்கீங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை என்ன பண்றீங்க, காலையில எழும்பி இந்த நவதானியத்தை கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதை பின்ன கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணியில நனைய வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் போல அச்சு வெல்லம் சேர்த்துக்கணும். அச்சு வெல்லம் சேர்த்து அதை அரைச்சி உருண்டையா பிடிச்சி பசுமாட்டுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னா சகல விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிரும். எல்லா தோஷங்களும் நீங்கி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். லட்சுமி வாசம் செய்வாள். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது ஒரு சிறப்பான முறை, இதையும் பயன்படுத்தலாம். இந்த முறைகளை பயன்படுத்திட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயமா லட்சுமி கடாட்சம் உண்டாகும். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.